வணக்கம் என்னையோட சேர்ந்து இறை வணக்கத்தை எல்லாரும் சொல்லுங்க வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ இது எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எந்தெந்த ஆண் ராசிகளுக்கு எந்தெந்த பெண் ராசிகள் பொருந்தும் எந்த விஷயத்துல காதல் காதலிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது எல்லாருக்கும் ஒரு முறையாவது காதல் என்பது கடந்து வந்தே இருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒருத்தருக்கு ஒரு முறை பல பேருக்கு பல ஆனால் காதல் ஒவ்வொரு தடவை வரும்போதும் கூட அது உண்மையாக தான் வரும் சந்தர்ப்பத்தினாலையும் சூழ்நிலையினாலையும் காதல் தோற்கலாம் ஜெயிக்கலாம் அது வேற விஷயம் ஆனால் இயற்கையாக எந்தெந்த ஆண் ராசிகள் எந்தெந்த பெண் ராசிகளை காதலித்தால் அந்த காதல் வந்து பெரும்பாலும் கைகூடும் இது விதி விதி விளக்குகள் இதற்கு உண்டு இதே வச்சு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிவு பண்ண வேண்டாம் ஆனால் அறுபத்தைந்து முதல் எழுபது சதவீதம் நாம் சொல்லக்கூடியது பொருந்தும் இது விதியானது விதி விளக்குகள் எல்லாத்துக்கும் உண்டு ஜோதிடத்துல விதியை விட விதி விளக்குகள் அதிகம் இருந்தாலும் கூட இந்த எபிசோட் என்பது நம் கண் முன்னே இருக்கக்கூடிய அனைத்து யங்ஸ்டர்ஸ் இளைஞர்கள் இளைஞர்கள் அத்துணை பேருக்கும் இது சமர்ப்பணம் காதலிப்பது என்பது தவறல்ல ஆனா ஒரு திருமணம் ஆனதுக்கு பிறகுதான் நிஜமான கேம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும் உண்மையான ஆட்டம் வந்து அப்பதான் ஆரம்பிக்கும் காதல் என்பது வந்து வயதுடைய வெளிப்பாடு அது எல்லாருக்கும் எல்லாருமேலயும் வரும் ஆனா திருமணமான வாழ்க்கை அப்படி இல்லை உண்மை அப்படி இல்லை அதுல நிறைய மாற்றங்கள் இருக்கு ஆக நீங்க யாரை காதலிக்கிறனாலும் சரி உங்களுக்கு முதல்ல லைஃப்பில் எது ப்ரையாரிட்டிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் எதுனா முதல்ல உங்களுக்குன்னு ஒரு ஸ்தானம் நிலைமை உங்களுக்குன்னு ஒரு சம்பாத்தியம் உங்களுக்குன்னு ஒரு வேலை உங்களுக்குன்னு ஒரு ஸ்திரமான குடும்பம் வாழ்க்கை அமைச்சிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வசதிகள் இதையெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து அவசரப்பட்டு காதலிக்கும் போது அதுலேருந்து வரக்கூடிய விளைவுகள் என்பது உங்களை மட்டுமல்ல உங்கள் சுற்றியிருப்போரை மட்டுமல்ல எல்லோரையும் பாதிக்கக்கூடியது ஆக காதல் வாழவும் வைக்கும் வாழ்வை அழிக்கவும் செய்யும் தான் உங்களுக்கு எது நம்ம இன்றைக்குற தலைப்பு மேஷம் முதல் கடகம் வரை இருக்கக்கூடிய ஆண் ராசிகளுக்கு பொருந்தும் பன்னிரெண்டு ஆண் ராசிகள் இருக்கு அதே மாதிரி பன்னிரெண்டு பெண் ராசிகள் இருக்கு ஒவ்வொரு ராசியிலையும் ஆண்கள் பெண்கள் இருக்காங்க இதில் எந்தெந்த ஆண் வந்து மேஷமாவோ ரிஷபமாவோ மிதுனாவோ கடகமாவோ இருந்தால் எந்த பெண் ராசியை அவங்க காதலிக்கலாம் அதை பத்தி பார்ப்போம் இதில் முதல் வரிசையில் வரக்கூடியது மேஷராசி மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு முதல்ல பொருந்துவது எந்த பெண் ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கடகராசி பெண்கள் பொருந்துவார்கள் நம்பர் ஒன் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் முதல்ல அழகாகவும் இருப்பாங்க தவிர மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வளைந்தும் கொடுப்பார்கள் மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பிடிவாத குணம் என்பது பிறவியில் பிறந்தது அதே மாதிரி கொஞ்சம் திவிர இருந்தே தீரும் இப்போ மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தன்னுடைய மனைவி காதலி தன்னை எதிர்த்து பேசுவதோ தன் கருத்திற்கு உடன்படாத வேறுபட்ட கருத்துக்களை பேசுவதோ அவர்களால் ஒத்துக்கொள்ள முடியாது அவங்களோட ப்ராப்ளம் இல்லை அவங்க டிசைன் மேக்கே அப்படிதான் ஆக அந்த முதல் பாயிண்டை வச்சு பார்க்கும்போது கடகராசியுடைய பெண்கள் கொஞ்சம் வளைந்து குடித்து போகக்கூடிய தன்மையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு மேஷ மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வெகுவாக பொருந்துவார்கள் அடுத்தபடியாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் எந்தெந்த பெண் ராசிக்கு பொருந்துவார்கள் முன்னாடி இன்னொரு ராசி இப்போ மேஷராசிக்கு கடகம் பற்றி பார்த்தோம் அதே மாதிரி சிம்ம ராசி வந்து மேஷராசிக்கு பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான உண்மை என்னன்னா சிம்ம ராசி பெண்களுக்கும் ஈகோ இருக்கும் மேஷராசி ஆண்களுக்கும் ஈகோ இருக்கும் ஆனா சிம்ம ராசி பெண்கள்கிட்ட மட்டும் மேஷராசி ஆண்கள் அடங்கி போவார்கள் அத்துணை பேரையும் அடக்கி போடுபவர்கள் சிம்மராசி பெண்கள்கிட்ட தன்னா அடங்கி போயிடுவான் ஃபார் எக்ஸாம்பிள் ஊரெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுவான் எல்லாம் சொல்லுவான் வெளியில வந்து புலி வீட்டில் வந்து எலி அது யாருன்னா மேஷராசி ஆண்கள் சிம்மராசி பெண்களை காதலித்து விட்டால் நீங்கள் வீட்டில் எலியாகத்தான் இருக்கணும் வீட்டில் புலியா இருக்கவே முடியாது ஏன்னா சிம்மராசி பெண்கள் எதற்கும் அடிபட மாட்டாங்க அடிபணிய மாட்டாங்க எல்லாமே அவங்க அதே மாதிரி உங்களை பத்தி கேரும் பண்ணுவாங்க உங்களை கேர் பண்ணிக்கிறதும் அவங்க தான் ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்குவாங்க அதே சமயத்தில் உங்களை வெச்சும் செய்வாங்க இதுதான் அது அதனால நீங்க சிம்ம ராசி பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் காதலிக்கிறதா இருந்தாலோ நீங்க முதல்ல பார்க்க வேண்டியது உங்களால பணிஞ்சு போக முடியுமா முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி இன்னும் அடுத்த பெண் ராசி எந்த ராசியில வந்து இருந்தால் பெண் ராசியா இருந்தால் உங்க மேஷ ராசிக்கு ஒத்து வரும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு வெகுவாக ஒத்து போவார்கள் நம்பர் ஒன் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு அதே மாதிரி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் செய்யும் பொழுதும் கூட உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் உயர்வு பெறும் அதாவது பாக்யஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய குருவுடைய ராசி அந்த ராசியில் குரு பகவான் மூல திரிகோணம் அடைவதனால் ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அதே மாதிரி ராசி அதெல்லாத்தையும் விட தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு ஈடு கொடுத்து ஓடுவாங்க அவங்களுக்கும் நிறைய லட்சியங்கள் அதாவது ஆம்பிஷன்ஸு அதெல்லாம் அச்சீவ் பண்ணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கும் ஆனாலும் ஈடு கொடுத்து ஓடுவாங்க ஆனாலும் முட்டு மொத்தத்தில் பார்க்கும்போது இதுதான் முக்கியம் அதே மாதிரி இதற்கு அடுத்தபடியாக ரிஷபராசி பார்த்தோம்னா இப்போ நம்ம மேஷத்துக்கு கடகம் சிம்மம் தனுசை இது மூணு தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறோம் பன்னெண்டு ராசியில் அதே மாதிரி ரிஷபத்துக்கு பார்த்தோம் சொன்னால் முதலாவதாக ஒத்துப்போகக்கூடியது யாருன்னு சொன்னால் ராசி பெண்கள் இந்த ரிஷபராசி ஆண்கள் வந்து ரொம்ப பொறுப்பானவர்களாக இருப்பீங்க குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய அஞ்சு சகோதரிகள் இருக்காங்கன்னு சொன்னா அத்தனை பேருக்கு திருமணம் மட்டும்தான் அவன் பண்ணிவான் கல்யாணம் அதுதான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அண்ணா அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியமாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வளைந்து கொடுத்து போவார்கள் உங்கள் வாழ்க்கையில நெளிவு சுழிவுகள் ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும் கூட உங்க கூடவே நிற்பாங்க இது கன்னிராசி பெண்கள் அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு எந்த பெண் ராசி பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசி பெண்கள் நீங்கள் ரிஷபத்தில் இருக்கும் போது துலாம் வந்து உங்களுக்கு உணரோக விரோதிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக வந்தாலும் கூட துலாமில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு ரொம்ப ஒத்து போவாங்க உங்களுக்காக விட்டு கொடுத்து போவாங்க அதை தவிர துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுக்கு எதெல்லாம் நாட்டம் இருக்கோ கலைகள் மேல நாட்டம் இருக்கு சினிமா என்டர்டெயின்மெண்ட் மேல இருக்குன்னா அவங்களுக்கும் அதே மாதிரியான டேஸ்ட் இருக்கும் அதுதான் ஒரு முக்கிய விஷயம் அது அடுத்தபடியாக உங்களுக்கு ரொம்ப ஒத்து போகிறது யாருன்னு பார்த்தா ரிஷபராசி ஆண்களுக்கு மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இங்க கொஞ்சம் வில்லங்கமும் கலந்து இருந்தாலும் கூட மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு உங்கள் ரசனை கலாரசனை உங்களுடைய வாழ்க்கை போக்கு சிந்தனைகள் உங்களுக்கு கொடுத்து ஈடு கொடுத்து வருவாங்க உங்களோட சண்டை போடுவாங்க சண்டை போடாமல் மீனராசி பெண்ணால வாழவே முடியாது ஆனாலும் கூட அந்த சண்டைக்கும் அப்பாற்பட்டு ஒரு பாண்டேஜ் இருக்கும் திருப்பி உங்கள்ட்ட தேடி வந்து உங்கள்ட சேரணும்னு நினைப்பாங்க அதுதான் மீனராசி பெண்கள் ஆக ரிஷபராசி ஆண்களுக்கு கண்ணி துலாம் மீனராசி பெண்கள் வெகுவாக ஒத்து போவார்கள் இன் ஜென்ரல் அடுத்தபடியாக மிதுர ராசி ஆண்கள் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நம்பர் ஒன்னா ஒத்து போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசி பெண்கள் ஏன் துலாம் ராசி பெண்கள் உங்களுக்கு ஒத்து போவாங்கன்னா நீங்க கொஞ்சம் தப்பான வழியில எங்கேயாவது போற போறீங்க வாழ்க்கையில் அப்படின்னா உங்களை தட்டி கொடுத்து நல்ல வழியில உங்களை எடுத்து போவாங்க ஒரு அம்மா மாதிரி அந்த அளவுல உங்களுக்கு துலாம் ராசி பெண்கள் ஒத்து போவார்கள் அடுத்தபடியாக உங்களுக்கு எந்த ராசி பெண்கள் ஒத்து போவார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மகர ராசி பெண்கள் ஒத்துப்போவார்கள் இதுதான் உண்மை உங்களுக்கு அஷ்டமஸ்தானமாக வந்தாலும் கூட இந்த மிதுன ராசிக்கு மகர ராசி பெண்கள் வெகுவாக டாலரன்ஸ் லெவல் அதிகமா இருக்கும் சகிப்புத்தன்மையோட நீங்க என்ன தப்பு பண்ணாலும் கூட சரி உங்களை விட்டு பிரிய மாட்டார்கள் மகர ராசி பெண்கள் அடுத்தபடியாக மிதுன ராசி ஆண்களுக்கு எந்த ராசி பெண்கள் ஒத்து வரும்னு மீன ராசி பெண்கள் இது கொஞ்சம் அக்கப்போரு தான் மீனராசி பெண்கள் எல்லாருமே உங்களுக்கு சரியா வரும்னு சொல்ல முடியாது ஆனால் சில சமயத்தில் ராசி ஆண்களுக்கு மீனராசி பெண்கள் ஒத்து வரும் போது அது சூப்பர் ஜாக்பாட்டு தான் சிக்கிம் பூட்டான் நேபால் லாட்டரி மாதிரி தான் கல்யாணம்ங்கிறது கல்யாண வாழ்க்கையும் எல்லாருமே ஒரு ரூபா கொடுத்து அந்த லாட்டரியை வாங்குவாங்க அதில் ஒருத்தருக்கு மட்டும்தான் பத்து லட்ச ரூபா அப்படி தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அமைந்திருந்தும் கூட அந்த அளவில் உங்களுக்கு சில சமயம் அந்த ஜாக்பாட் அடிக்கலாம் அந்த மீனராசி லாட்டுக்குள்ள உங்களுக்கு தேவையான ஒரு அருமையான பெண் கிடைக்கலாம் அதுதான் உண்மை ஆக அடுத்தபடியாக கடகராசி ஆண்கள் கடகராசியில் பிறந்த ஆண்களுக்கு நம்பர் ஒன் ரொம்ப ஒத்துப்போகும் அப்படின்னு பார்த்தோம்னாலே ராசி பெண்களை வந்து போகும் விருச்சிகராசி பெண்கள் எப்போவுமே தேக்கத்தோடையும் ஏக்கத்தோடையும் மனத்தில் வந்து குழு குமுறோடையும் ஒரு புழுங்கலோடையும் இருக்கக்கூடியவங்க கடகராசியில் இருக்கக்கூடியவங்க அதை தட்டி கொடுத்த தாயுளத்தோட அரவணைச்சு போகிற அந்த போக்கு கடகராசி ஆண்கள்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறதுனால கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு விருச்சிகராசியில் இருக்கக்கூடிய பெண் ராசிகள் காதல் அப்படிங்கிற வரும்போது ஒத்து போவாங்க அதே மாதிரி அடுத்தபடியாக கடகராசி ஆண்களுக்கு தனுசு ராசி பெண்களும் ரொம்ப ஒத்துப்போவாங்க ரொம்ப தாயுளம் கொண்டு உங்களுக்காக உங்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடுவாங்க அதே மாதிரி அடுத்தபடியாக கடகராசி ஆண்களுக்கு ரொம்ப ஒத்துப்போகக்கூடிய பெண் ராசி எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மீனராசி பெண்கள் மீனராசி பெண்களுக்கு தி பெஸ்ட் அப்படின்னா கடகராசி ஆண்கள் தான் ஏன்னா மீனராசி பெண்கள் வந்து எப்படின்னா நீங்க அவங்க காரை இப்படிதான் ஓட்டுவாங்க அப்படின்னு நீங்க நம்பும் போது ரைட்ல கைய போட்டு லெப்ட்ல இண்டிகேட்டரை போட்டு ஸ்ட்ரைட்டா ஓட்டுற ஆளுங்க தான் மீனராசி பெண்கள் அந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும் கூட உங்களையும் அனுசரிச்சு போறது யாருன்னா கடகராசி ஆண்கள் ஆக கடகராசி ஆண்களுக்கு எப்படி பார்த்தாலும் டீலிங்ல ஓகே ஆறுதுன்னா அது மீனராசி பெண்களோட காதல் வந்து சரியா வந்துடும் குரு சந்திரன் காம்பினேஷன்ல சரியா வந்துடும் ஆக ஒட்டு மொத்தத்துல எந்தெந்த ஆண் ராசிகள் அதாவது மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் போன்ற ஆண் ராசிகளுக்கு எந்தெந்த பெண் ராசிகள் ஒத்து வரும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா பார்த்தோம் இதுக்கு அடுத்த எபிசோட்ல சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் ஆண் ராசிகளுக்கு எந்த பெண் ராசிகள் ஒத்து வரும் அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்கணும் அதுவரை உங்கள் அத்துணை பேரிடம் அது விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்